Welcome to Jeni Crime Cuts. August 25, 2023 Tiruppur Palladam பக்கத்துல இருக்கிற வேலாயுதம் பாளையம் கிராமத்தை சேர்ந்தவர் தான் 32 வயசான வடிவேலு. இந்த நபரோட ஒய்ஃப் பேரு திவ்யா. இந்த தம்பதிக்கு 8 வருஷத்துக்கு முன்னாடியே மேரேஜ் ஆகிருக்கு. சொந்தமா சரக்கு ஆட்டோ வச்சிருக்கிற இந்த நபர் லோடு ஏத்திட்டு அதுல கிடைக்கிற வருமானத்தை வச்சு தன்னோட குடும்பத்தை ரன் பண்ணிட்டு இருந்திருக்காரு. ஆட்டோல லோடு ஏத்த போற வடிவேலு வழக்கம் போல 2023 ஆகஸ்ட் 25ஆம் தேதி தன்னோட வீட்டை விட்டு வெளியில கிளம்புறாரு. அப்படி வெளியில போன அந்த நபர் நைட் ஆகியும் ரிட்டன் வீட்டுக்கு வரல. அப்படின்னா அந்த நபருக்கு என்ன நடந்தது, போலீஸோட விசாரணையில தெரிய வந்த அந்த அதிர்ச்சி தகவல் என்ன அப்படிங்கிற பயங்கர சம்பவத்தை பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி கிரைம் கேசஸ் பத்தி தெரிஞ்சுக்க நினைக்கிறவங்க உங்களோட கனிவான ஆதரவை தெரியப்படுத்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. நிறைய பேர் லைக் பண்ணாமலேயே வீடியோ பாக்குறீங்க. நீங்க தர்ற ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். சோ எல்லாரும் மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ சவாரிக்கு போன வடிவேலு நைட் ஆகியும் ரிட்டர்ன் வீட்டுக்கு வராததுனால அந்த நபரோட ஒய்ஃப் திவ்யா பதட்டப்பட ஆரம்பிக்கிறாங்க. சோ தன்னோட ஹஸ்பண்ட பல இடத்துல தேடிக்கிட்டே என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒருவேளை தன்னோட ஹஸ்பண்ட் வெளியூருக்கு போயிருப்பாங்க, நாளைக்கு காலையில ரிட்டர்ன் வீட்டுக்கு வந்துருவாங்க, அதனால இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் வெயிட் பண்ணி பாப்போம்னு நினைச்சு வெயிட் பண்றாங்க. இப்படியே 2-3 நாளாகியும் வடிவேலு ரிட்டர்ன் வீட்டுக்கு வராததுனால அந்த நபர் வழக்கமா போற எல்லா இடத்துலயும் தேடி பார்த்திருக்காங்க. எல்லா இடத்துலயும் தேடி தேடி ரொம்பவே சோர்வானனால இதுக்கு மேலையும் வெயிட் பண்ண வேணான்னு நினைச்சு ஆகஸ்ட் 31ஆம் தேதி அவினாசிபாளையம் போலீஸ் ஸ்டேஷன்ல மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்றாங்க. போலீஸ் டீமும் அவங்களோட பங்குக்காக காணாம போன வடிவேலுவை பல இடத்துல தேடி இருக்காங்க. ஆனா எவ்வளவு தேடியும் அந்த நபரை பத்தின சின்ன ஒரு டீட்டெயில் கூட கிடைக்கல. சோ போலீஸும் இந்த கேஸ பெருசா எடுத்துக்காம அப்படியே விட்டுட்டாங்க. ஏன்னா போலீஸ் ஸ்டேஷன்ல அடுத்தடுத்து நிறைய மிஸ்ஸிங் கேஸ் வந்துட்டே இருந்ததுனால இந்த கேஸ ஒரு ஓரமா ஒதுக்கி வச்சிருக்காங்க. வடிவேலு காணாம போனதை நினைச்சு அந்த நபரோட close friends, relatives, family members இப்படின்னு எல்லாரும் சோகத்துல இருந்திருக்காங்க. இப்படியே சில நாட்கள் கடந்து போகுது. இப்படி கடந்து போற அந்த நாட்கள் வாரங்களாகி அந்த வாரங்கள் மாசங்களா மாறுது. இப்போ வடிவேலு காணாம போய் கிட்டத்தட்ட 8 மாசம் கடந்து போயிருச்சு. இந்த 8 மாசமும் வடிவேலோட ஒய்ஃபும் ஃபேமிலி மெம்பர்ஸும் அந்த நபரை பல இடத்துல தேடிட்டு தான் இருந்திருக்காங்க. ஆனா வடிவேலு காணாம போய் 8 மாசம் ஆனதுனால அந்த நபர் உயிரோட இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிற சந்தேகம் எல்லாருக்கும் தோண ஆரம்பிக்குது. ஒருவேளை வடிவேலு இறந்து போயிருந்தா கூட அந்த நபரோட இறந்த சடலத்தை கடைசியா ஒரு முறையாவது பாத்திர மாட்டோமான்னு நினைக்கிற அளவுக்கு அவங்களோட மனநிலை மாற ஆரம்பிக்குது. ஏன்னா இந்த 8 மாசத்துல வடிவேலுவை பத்தின ஒரு சின்ன துப்பு கூட கிடைக்கல. சோ அந்த நபரோட ஃபேமிலி எப்படியும் வடிவேலு நல்லபடியா வீட்டுக்கு வந்துருவான்னு நினைச்ச அந்த நம்பிக்கைய படிப்படியா இழக்க ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் வடிவேலுவை சீக்கிரம் கண்டுபிடிச்சு தர சொல்லி அந்த நபரோட பேரண்ட்ஸ் அடிக்கடி போலீஸ் ஸ்டேஷனுக்கும் போயிட்டு வந்திருக்காங்க.
இப்படிப்பட்ட சூழ்நிலையில, அதாவது 2024 மே மாசம் அன்னோன் நம்பர்ல இருந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு கால் வருது. அந்த கால்ல பேசின அந்த நபர் ரொம்பவே பதற்றத்தோட ஒரு விஷயத்த சொல்றாங்க. அது என்ன அப்படின்னா, திருப்பூர் கோவில்பாளையம் பக்கத்துல ஒரு பெரிய கிணறு இருக்குது. அந்த கிணத்துல இருந்து பயங்கரமான துர்நாற்றம் வந்துட்டே இருக்கு. இது மட்டும் இல்லாம அந்த கிணத்துக்குள்ள ஏதோ ஒரு மர்ம பொருள் இருக்குது. அந்த பொருளை பார்க்கும்போது மனித சடலம் மாதிரி தெரியுது. சோ சீக்கிரம் இங்க வந்து அது என்னன்னு பாருங்க சார்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட போலீஸ் ஃபயர் சர்வீஸ் டீமை கூட்டிட்டு அந்த கிணத்துக்கு போயிருக்காங்க. அந்த கிணறு ஆழமான கிணறா இருந்ததுனால பல மணி நேர போராட்டத்துக்கு அப்புறம் அந்த கிணத்துல மிதந்துட்டு இருக்கிற அந்த பொருளை வெளியில கொண்டு வந்திருக்காங்க. அப்படி வெளியில கொண்டு வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது, அந்த கிணத்துக்குள்ள மிதந்துட்டு இருந்தது ஏதோ ஒரு பொருள் கிடையாது, ஒரு ஆணோட இறந்த சடலம் அப்படின்னு. அந்த சடலத்தோட முகமெல்லாம் உப்பி தோலெல்லாம் உறிஞ்சு போய் பார்க்கவே ரொம்ப கொடூரமா இருந்திருக்கு. சொல்ல போனா அந்த சடலம் ஃபுல்லா அழுகுன நிலைமையில இருந்திருக்கு. இப்போ அந்த இறந்த சடலத்தை அட்டாப்சிக்கு அனுப்பி வச்ச போலீஸ் அவங்களோட முதற்கட்ட விசாரணையை தொடங்கியிருக்காங்க. அட்டாப்சி ரிப்போர்ட்ல அந்த நபர் இறந்து போய் கிட்டத்தட்ட 8 மாசத்துக்கு மேல ஆகுது. அந்த நபரோட வயசு 30ல இருந்து 35க்குள்ள இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட போலீஸ் 30ல இருந்து 35 வயசு மதிக்கத்தக்க நபர் மிஸ்ஸிங்னு கடந்த 7-8 மாசத்துக்கு முன்னாடி யாரெல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னு தெரிஞ்சுக்க எல்லா மிஸ்ஸிங் கம்ப்ளைண்டையும் அலசி ஆராயிறாங்க. அப்படி ஆராய்ஞ்சதுல 2023 ஆகஸ்ட் மாசம் 32 வயசு மதிக்கத்தக்க வடிவேலு அப்படிங்கிற நபர் மிஸ் ஆன விஷயம் தெரிய வருது. சோ வடிவேலோட ஒய்ஃப் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட அந்த நபரோட இறந்த உடலை காட்டி இந்த நபர் தான் வடிவேலுவான்னு பாருங்கன்னு கேக்குறாங்க. இப்போ வடிவேலோட உடம்பு ஃபுல்லா துளி அளவு கூட அடையாளம் கண்டுபிடிக்க முடியாத மாதிரி சதஞ்சு போய் இருந்தாலும் அந்த நபர் போட்டிருந்த ட்ரெஸ்ஸை வச்சு இறந்து போனது தன்னோட ஹஸ்பண்ட் வடிவேலு தான் சொல்லி அந்த நபரோட ஒய்ஃப் கத்தி கதறி அழுதுருக்காங்க. இப்போ கிட்டத்தட்ட 8 மாசத்துக்கு அப்புறம் இறந்து போன வடிவேலோட இறந்த உடலை போலீஸ் கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனா அந்த நபரை யாரு கொலை பண்ணிருப்பாங்க, எதுக்காக கொலை பண்ணிருப்பாங்க அப்படிங்கிற விஷயத்தை கண்டுபிடிக்கிறது ரொம்பவே சவாலா இருந்திருக்கு. சோ இந்த சவாலை முறியடிக்கிறதுக்காக சில ஸ்பெஷல் டீமை களத்துல இறக்குறாங்க. இப்போ அந்த ஸ்பெஷல் டீம் எல்லாரும் வடிவேலு வசிக்கிற அந்த கிராமத்துக்கு கிளம்புறாங்க. ஒவ்வொரு டீமும் வடிவேலுவை பத்தி பல இடத்துல விசாரிக்கிறாங்க. போலீஸ் இந்த கேஸ எந்த கோணத்துல எடுத்துட்டு போனாலும் கடைசியில அந்த முயற்சி தோல்வியை தான் கொடுத்திருக்கு. இப்போ போலீஸோட ஃபுல் போக்கஸும் வடிவேலோட ஒய்ஃப் திவ்யா பக்கம் திரும்புது. சோ போலீஸ் திவ்யாவுக்கே தெரியாம அந்த பொண்ணை கண்காணிக்க ஆரம்பிக்கிறாங்க. கடைசியா திவ்யா கிட்ட இன்வெஸ்டிகேட் பண்றதுக்காக மறுபடியும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போறாங்க. போலீஸோட எல்லா கேள்விக்கும் திவ்யா சொல்ற பதில் முரணாவே இருந்திருக்கு. சோ திவ்யாவை கிடுக்கு பிடியா விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த நிலைமையில தனியா சிக்கின திவ்யா போலீஸ் கிட்ட எல்லா உண்மையையும் ஒண்ணு விடாம சொல்லியிருக்காங்க. திவ்யா சொன்ன விஷயத்தை கேட்டு போலீஸ் அதிகாரியே மிரண்டு போயிருக்காங்க. இப்படி எல்லாரையும் மிரள வைக்கிற அளவுக்கு திவ்யா சொன்ன அந்த சில விஷயங்கள் இதுதான்.
8 வருஷத்துக்கு முன்னாடியே மேரேஜ் ஆன இந்த தம்பதி 2 பேரும் ஆரம்பத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் பாசமா இருந்திருக்காங்க. இதனால இந்த தம்பதியோட திருமண வாழ்க்கையில எந்த ஒரு விரிசலும் இல்லாம ஸ்மூத்தா போயிட்டு இருந்திருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில சில மாசத்துக்கு முன்னாடி திடீர்னு ஒரு நாள் வடிவேலு குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்திருக்காரு. என்னைக்கும் குடிக்காத தன்னோட ஹஸ்பண்ட் புதுசா குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்ததை பார்த்து திவ்யா ஷாக் ஆகுறாங்க. சோ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இவங்க 2 பேருக்கும் இடையில சின்னதா சண்டை வர ஆரம்பிக்குது. இப்போ இந்த 2 பேரும் அடிக்கடி சண்டை போட்டுட்டே இருந்ததுனால வடிவேலு டெய்லி குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்திருக்காரு. குடிச்சது மட்டும் இல்லாம தான் குடி போதையில என்ன பண்றோன்னு கூட தெரியாம தன்னோட ஒய்ஃப தகாத வார்த்தையால திட்டுனது மட்டும் இல்லாம அடிக்கவும் ஆரம்பிக்கிறாரு. சோ தம்பதி 2 பேருக்கு இடையில அடிக்கடி சண்டை வந்துட்டே இருந்திருக்கு. இப்போ திவ்யா என்ன நினைக்கிறாங்கன்னா, தன்னோட ஹஸ்பண்ட் இத்தனை வருஷமா நல்லாதான் இருந்தாங்க, இப்பதான் திடீர்னு குடிக்க ஆரம்பிக்கிறாங்க. சோ தன்னோட ஹஸ்பண்ட இந்த குடி பழக்கத்துல இருந்து வெளியில கொண்டு வந்து மறுபடியும் சந்தோஷமான வாழ்க்கைய வாழலாம்னு நினைக்கிறாங்க. அதனால டெய்லி குடிச்சிட்டு வீட்டுக்கு வர்ற தன்னோட ஹஸ்பண்டுக்கு அட்வைஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனா கொஞ்ச நாள்லயே குடிப்பழக்கத்துக்கு அடிமையான வடிவேலு தன்னோட ஒய்ஃப மறுபடியும் அடிச்சு டார்ச்சர் பண்ணிட்டே இருந்திருக்கான். இதுக்கு மேலையும் பொறுமையா இருக்க முடியாதுன்னு நினைச்ச திவ்யா தன்னோட தாய் வீட்டுக்கு கிளம்பியிருக்காங்க. தாய் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமாவது எந்த தொந்தரவும் இல்லாம நிம்மதியா இருக்கலாம்னு திவ்யா நினைச்சிருக்காங்க. ஆனா தன்னோட மாமியார் வீட்டுக்கு அடிக்கடி வந்த வடிவேலு தன்னோட ஒய்ஃப் திவ்யாவை தான் கூட வீட்டுக்கு வர சொல்லி கூப்பிட்டுட்டே இருந்திருக்காங்க. இதனால தொந்தரவு தாங்க முடியாம திவ்யாவும் தன்னோட ஹஸ்பண்ட் வடிவேலு கூடவே வீட்டுக்கும் போயிருக்காங்க. ஆனா வேதாளம் முருங்கை மரம் ஏறுற மாதிரி வடிவேலு மறுபடியும் தன்னோட சேட்டையை காட்ட ஆரம்பிக்கிறாங்க. அதாவது வீட்டுக்கு வந்த திவ்யாவை மறுபடியும் குடிச்சிட்டு வந்து அடிச்சு சித்திரவதை பண்ணிருக்காங்க. சோ திவ்யா இனிமேலும் உன் கூட வாழவே வரமாட்டேன்னு சொல்லிட்டு திரும்பவும் தன்னோட தாய் வீட்டுக்கே போயிருக்காங்க. வடிவேலோட கெட்ட நேரமோ என்னமோ திரும்ப திரும்ப தன்னோட மாமியார் வீட்டுக்கு வந்து தன்னோட ஒய்ஃப் திவ்யா கிட்ட வம்பு இழுத்துக்கிட்டே இருந்திருக்காங்க. சரியா 2023 ஆகஸ்ட் 25ஆம் தேதி மறுபடியும் வடிவேலு தன்னோட ஒய்ஃபை பார்க்க மாமியார் வீட்டுக்கு வந்திருக்காங்க. இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இவங்க 2 பேருக்கும் இடையில சண்டை வந்திருக்கு. ஆனா இந்த சண்டையை பெருசுபடுத்தாத மாதிரி இருந்த திவ்யாவோட அம்மா தன்னோட மருமகன் வடிவேலுவை சாப்பிட சொல்றாங்க. இனிமே தனக்கு வரப்போற ஆபத்தை உணராத வடிவேலு சாப்பிட ஓகே சொன்னதுக்கு அப்புறம் அந்த நபர் சாப்பிடுற சாப்பாட்டுல பூச்சிக்கொல்லி மாத்திரைய கலந்து கொடுத்திருக்காங்க. சாப்பாட்டுல விஷம் இருக்கிறது தெரியாம போதையில இருந்த வடிவேலு எல்லா சாப்பாட்டையும் சாப்பிட்டு முடிச்சிருக்காங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் மூச்சு விட முடியாம திணறிட்டு இருந்த வடிவேலோட தலையிலேயே திவ்யாவோட ஃபேமிலி மெம்பர்ஸ் மரக்கட்டைய வச்சு பலமா அடிச்சிருக்காங்க. இப்போ சுருண்டு கீழே விழுந்த வடிவேலு அதே இடத்துலயே இறந்தும் போயிட்டாங்க. வடிவேலோட இறந்த உடல் இருட்டுற வர அந்த நபரோட மாமியார் வீட்டுல தான் இருந்திருக்கு. இந்த டைம்ல நல்லா இருட்டுனதுக்கு அப்புறம் திவ்யாவோட அம்மா மரியாள், அக்கா ஹஸ்பண்ட் தேவேந்திரன் இவங்க 3 பேரும் சேர்ந்து அந்த பாடியை எப்படி டிஸ்போஸ் பண்ணலாம்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ அந்த பாடியை யாருக்கும் தெரியாம எப்படி டிஸ்போஸ் பண்ணலாம்னு நினைச்ச மரியாள், அதாவது திவ்யாவோட அம்மா தன்னோட கள்ளக்காதலன் பாலாஜி கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லி ஹெல்ப் கேட்டிருக்காங்க. தன்னோட காதலி ஹெல்ப் கேட்கறனால எந்த ஒரு மறுப்பும் சொல்லாத பாலாஜி தன்னோட கூட்டாளியான முத்து மற்றும் பவன்ராஜ் இவங்க 2 பேரையும் நைட் டைம்ல மரியாள் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்காங்க.
இப்போ அந்த பகுதி ஃபுல்லா நல்லா இருட்டுனதுக்கு அப்புறம் வடிவேலோட இறந்த உடலை ஒரு பிளாக் கலர் பாலித்தீன் கவர்ல வச்சு இறுக்கமா கட்டியிருக்காங்க. அடுத்ததா அந்த உடலை கார்ல வச்சு பாலாஜி மற்றும் அந்த நபரோட கூட்டாளி இவங்க எல்லாரும் சேர்ந்து அம்மாபாளையம் பகுதியில இருக்கிற ஒரு பெரிய கிணத்துல தூக்கி வீசியிருக்கானுங்க. இப்போ வடிவேலுவை பல இடத்துல தேடுற மாதிரி திவ்யாவும் திவ்யாவோட ஃபேமிலி மெம்பர்ஸும் நடிச்சு சில நாட்களுக்கு அப்புறம் போலீஸ் ஸ்டேஷன்ல மிஸ்ஸிங் கம்ப்ளைண்டும் ரிஜிஸ்டர் பண்ணிருக்காங்க. கடைசியா 8 மாசத்துக்கு அப்புறம், அதாவது வடிவேலோட இறந்த உடல் கிடைச்சதுக்கு அப்புறம் தான் இந்த கொலையில உள்ள எல்லா மர்மமும் வெளிவந்திருக்கு. ஸ்டார்டிங்லயே போலீஸ் இந்த கேஸ சரியா விசாரிக்காததுனால கில்லரை கண்டுபிடிக்க 8 மாசம் ஆகியிருக்கு. இப்போ இந்த கொலைய பண்ணின திவ்யா, திவ்யாவோட அம்மா, அப்பா, அக்கா, ஹஸ்பண்ட் உட்பட 7 பேரை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. தீவிர விசாரணைக்கு அப்புறம் இந்த 7 பேரையும் கோர்ட்ல ஆஜர்படுத்தி ஜெயில அடைச்சிருக்காங்க. தன்னோட ஒய்ஃப் கூட அழகான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வந்த வடிவேலு குடி பழக்கத்தால அந்த வாழ்க்கையை இழந்து போயிட்டாரு. குடி பழக்கம் என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கறத இந்த கேஸ் மூலமா தெரிஞ்சுக்கலாம். டெய்லி குடிச்சிட்டு வந்து தன்னோட ஒய்ஃபை அடிச்சு சித்திரவதை பண்ற வடிவேலுவை குடும்பமே சேர்ந்து கொலை பண்ணினதை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. அப்படியே இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கட்ஸோட வேற ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.